நம்ம இப்போ மதுரையில் இருக்க ராம்ராஜ் வேஷ்டிகளில் இருக்கோம். ஸோ இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒரு வேஷ்டி வாரம்னு சொல்லி கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ மக்கள்லாம் பார்த்தா இங்கே வந்து பொங்கலுக்காக நிறையா பேர் கொஞ்சம் அந்த வேஷ்டி அந்த ஷர்ட்லாம் வாங்க வந்திருக்காங்க. ஸோ அவங்க என்ன காரணத்துக்கு அதை வாங்க வராங்க அப்படின்றத நம்ம கேட்கலாம்.
வணக்கம், என் பேர் ராமசுப்ரமணியன். இந்த வேஷ்டி வாரம்னு சொல்லி இந்த வாரம் ஃபுல்லாக இது பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக நான் பேண்ட் ஷர்ட் தான் நார்மலாக போட்டுட்டு இருந்தேன், எப்பயுமே அப்படி தான் பண்ணுவேன். கல்யாணத்துக்கு மட்டும்தான் வந்து இது பண்ணியிருந்தேன். இது செகண்ட் ஐ மீன் ரெண்டாவது பொங்கல். போன வருஷம் கூட வந்து பேண்ட் ஷர்ட்டு தான் போட்டிருந்தேன். இந்த தடவை ஒய்ஃப் வந்து வேஷ்டி சட்டை போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நானும் இதுவரை பண்ணதில்லை, ட்ரை பண்ணுவோம், நம்ம கல்ச்சர் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, இப்போது இந்த வேஷ்டி நீங்கள் வல்க்ரோ வேஷ்டி வாங்க போகிறீங்களா இல்லை நீங்களே கட்ட போகிறீங்களா?
இல்லை இல்லை, நானாக தான் கட்டுற மாதிரி தான் இருக்கேன்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், அது கல்ச்சர் அதுதான்.
ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை கல்யாணத்தில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்ல.
அதனால பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம், ஒட்டுறதுல எனக்கு அந்தளவுக்கு இது இல்லை.
இல்லை,
பட்டு நம்மளாம் கட்டுறது தான் வந்து சரியாக வரும்.
சரி
என்னதான் மாடர்னாக இருந்தாலும் அதுதான் நம்மளுக்கு இது.
சரி. இப்போ வேஷ்டிலேயே உங்களுக்கு இவர் வேஷ்டி கட்டிக்கிறது பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றக்குள்ள யார் உங்களுக்கு சொல்கிறதுக்கு மைண்டில் உடனே வேஷ்டி இவருக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும், இவரை பார்த்தா எனக்கு ஒரு இம்ப்ரெஷன் அப்படின்ற மாதிரி யார் இருக்கா?
ஆக்ட்ரஸ் சொல்கிறீங்களா, நார்மல் பப்ளிக்
யாருனாலும் சரி, ஆக்டர், பொலிட்டிஷியன் இல்லை கட்சி த யாருனாலும் சரி, உங்களுக்கு இம்ப்ரெஸ் ஆகிற வேஷ்டின்னு அவருக்கு தான் நல்லா இருக்கும்.
யாருக்கும் அப்போ? ஓ, ராஜ்கிரண் ஓகே. ராஜ்கிரண் ராஜ்கிரண் இப்போ ஆட்லலாம் நிறையா வர்றாங்கல்ல.
ஓகே ஓகே, அவர் ரொம்ப பிடிக்கும்.
ராஜ் ஆமாம் ஆமாம். ஜெயம் ரவி அவர் வேஷ்டி கட்டினா கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
ஆ, நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம். அடுத்து நான் கட்டினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். I mean
கண்டிப்பா sir. All the best sir. உங்களுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். Happy Pongal sir.
thank you.
Sir, வேஷ்டி வந்து நம்ம தமிழ்நாட்டின் பாரம்பரிய ஆடை வந்து வேஷ்டி. இந்த தைத்திருநாளில் வந்து இன்றைக்கி வேஷ்டி தான் நம்ம வந்து இன்னும் அந்த பழைய கலாச்சாரமெல்லாம் மறைஞ்சுது. இந்த ராம்ராஜ் காட்டன் போன்ற நிறுவனங்கள்னால ஓரளவு வந்து இன்றைக்கி அந்த பாரம்பரிய கலாச்சாரத்தை வந்து வெளியே கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வேஷ்டியில் பண்ணும்போது மற்ற கடையில் கட்டலாம் கொஞ்சம் நல்லாயிருக்கு.
ம்
அதனால் இதை தேர்ந்தெடுத்து நான் வந்திருக்கேன் சார்.
சார், வேஷ்டிக்கும் இந்த பேண்ட்டுக்கும் என்ன சார் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஃபீல் ஆகும்?
சார், வேஷ்டின்றது வந்து இது வந்து வேஷ்டின்றது நம்ம பாரம்பரிய உடை.
பரம்பரமா
இடை இப்போ இருக்கிற ஆடையில் வந்து இடைப்பட்ட காலத்தில் வந்து உருவானது.
ரெண்டுல எது சார் கம்ஃபர்ட்டாக இருக்கு?
கம்ஃபர்ட்டாக இருக்கிறது வேட்டி தாங்க சார்.
வேஷ்டி தான்.
வேட்டி தாங்க சார். இன்னும் காலச்சூழலில் வந்து வேட்டி இதுக்கு மாறதுக்கு வந்து நல்லது சார். ஏன்னா அதை அப்போ தான் தமிழோட பாரம்பரியம் வந்து மறையாமல் நல்லாயிருக்கும். இதுதான் என்னோடய கருத்து சார்.
வேஷ்டி உங்களுக்கு யார் கட்டினா ரொம்ப பிடிக்கும் சார்? யார் கட்டியிருக்கிறது?
அது இப்போ இளைஞர்கள் மத்தியில் இளைஞர்கள் இதுனா இன்னும் நல்லாயிருக்கும் சார்.
சரி சார்.
முதியோர்கள் வந்து ஆரம்ப அந்த பாரம்பரியம் எப்படி மா மாறாமல் இருக்காங்க.
ஆமாம்,
இப்போ இருக்கிற வர்ற கால ஜெனரேஷன் வந்து அந்த வேட்டியை வந்து கட்டும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த பழைய கலாச்சாரம் மறையாமல் இருக்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சார்.
அதான் சார், யார் வேஷ்டி கட்டிக்க உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
இளைஞர்கள் இப்போ கட்டுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
பாரம்பரியத்தை நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் ஒரு பண்ணி அதை வந்து கட்டணும், இவ்வளோ தூரம் எஃபர்ட் எடுத்து வந்திருக்கிறதுக்கு ஸோ Thinaboomi சார்பாக ரொம்ப மகிழ்ச்சி. Happy Pongal sir.
வேஷ்டிங்கிறது இந்த இளைஞர்கள் வந்து நம்ம தைப்பொங்கல் அன்றைக்கி கண்டிப்பாக கட்டலாம்.
ஏன்னா பாரம்பரியமாக நம்ம வேஷ்டி சட்டை தான் வந்து கட்டிக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் யாருக்காக வேஷ்டி எடுக்க வந்திருக்கீங்க? உங்களுக்குங்களா பசங்க?
எனக்கு தான் எனக்கு தான் எனக்கு தான்.
உங்களுக்கு வேஷ்டி.
நான் எப்போதுமே பொங்கலுக்கு வந்து வேஷ்டி சட்டை தான் கட்டுவேன்.
ஸோ இப்போ வந்து இது வந்து தமிழர்களோட ஒரு அடையாளம் மாதிரி இருக்குது வேஷ்டி.
கண்டிப்பாக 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 அது பெருமைப்படுத்துகிற வரும் தான்.
ஏன்னா தமிழர்களோட உடைக்கு அடையா அடையாளம் எதுன்னா இந்த வேஷ்டி தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம் ஆமாம், வேஷ்டி தான்.
நாட்டோட பாரம்பரியமான ஒரு வேஷ்டிகள், அப்புறம் நம்மளோட சுங்கடி சேலைகள் இந்த மாதிரி இருக்குது. ஸோ பொங்கலுக்கு வந்து எப்படி இருக்குது மதுரையில் இருக்க ரெஸ்பான்ஸ்? இந்த வேஷ்டி தமிழோட பாரம்பரிய ட்ரெஸ்ஸுக்கு வந்து எப்படி இருக்குது ரெஸ்பான்ஸு?
சார் நல்ல மரியாதை சார்.
ஆ
ம் ஆமாம், அருமையான மரியாதை கொடுக்குறாங்க. அதுவும் இப்போ நாங்கள் ஆஃபர் போட்டிருக்கோம் இல்லையா, இதனால் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் க்ரியேட் ஆகுது.
ஆமாம். ஓகே.
ரெண்டாவது இப்போ இளைஞர்களுக்கு அந்த வேட்டி கட்டணுங்கிற ஆர்வம் வருது.
ம் ம்
இப்போ நாங்கள் ரெண்டாவது மேட்சுக்கு மேட்ச் தரோம் இல்லையா, சட்டையும் வேஷ்டியும்.
ஆமாம். ஆ
அதனால் வந்து கட்டித்தான் பார்ப்போமே, நம்ம பாரம்பரியத்தை விடாமல் கடைபிடிப்போமேங்கிற ஒரு எண்ணம், ஆர்வம் எல்லாமே சேர்ந்து ஒரு நல்ல வரவேற்பு வரவேற்பு இருக்குது சார்.
ஆ சரிங்க,
நல்லா நே நேற்று அருமையான கூட்டம் நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு.
ஆமாங்க சார்.
ஆ அப்புறம் இப்போ வந்து ஸோ இப்போ இங்கே வெல்க்ரோ வேஷ்டிக்கு டிமாண்ட் நல்லா இருக்கா, இல்லை கட்டுறது வேஷ்டிக்கு டிமாண்ட் நல்லா இருக்கா?
சார் கட்டணும்னு ஆசைப்படுறவங்க, கட்ட தெரியாதவங்க வெல்க்ரோ வாங்குறாங்க.
ஆ Velcro. Okay.
இப்போ கட்டி பழகுனவங்க இதை நம்ம ரெகுலராக கட்டணுன்றவங்க அசால்ட்டாக வந்து அவங்க நார்மல் வேஷ்டி வாங்குறாங்க.
ம்
அது ரெண்டாவது ரெண்டுக்குமே இடைப்பட்டவங்க ஒன்று ஒருத்தவங்க இருக்காங்க.
ம்
அவங்களுக்கு நாங்கள் ஒரு வெல்க்ரோ பெல்ட் ஒன்று கொடுத்துருவோம்.
belt. Okay
ஆமாம், கட்டி கீழே நழுவாமல் இருக்கிறதுக்கு அது வாங்குறாங்க.
okay. With mobile pocket.
ஐயோ ஏம்மா வெல்க்ரோவில் வந்து மொபைல் பாக்கெட்டோட ஆமாம் அருமையாக இருக்குது.
Mobile pocket இருக்கு. சரி, இப்போ பெரியவங்களுக்கு வந்து நீங்கள் வேஷ்டி சொல்லியிருக்கீங்க. இப்போ குழந்தைகளுக்கு எப்படி ஃபோட்டோலெல்லாம் பார்த்தோம், கிட்ஸ் எல்லாம் ரொம்ப ட்ரெஸ்லாம் பயங்கரமாக போட்டிருக்காங்க. அவங்களோட கலெக்ஷன்ஸை பற்றி சொல்லுங்கள்.
அதுதான் சார் இப்போ நிறைய போய்கிட்டு இருக்கு.
ஆ
ஆமாம், இப்போ முன்னாடி இப்போ பேண்ட் சூட்டு கோட் சட்டை காரணம் இப்போ வேஷ்டி சட்டை தான் ரொம்ப அருமையான ஒரு வியாபாரம்.
ஒரு கண்ணாடி இந்த இதெல்லாம் கொடுக்குறீங்களே,
அது முன்னாடி கொடுத்தோம்.
இந்த புலி நெகப்பல்லெல்லாம் வச்சது, புலிப்பல்லெல்லாம் வச்சது வேஷ்டி சட்டை.
ஆமாம், அதுக்கு முன்னாடி கொடுத்தோம். இப்போ வந்து இப்போ வந்து வேஷ்டி சட்டை ரெகுலராக ரெகுலராக நல்லா போய்கிட்டு இருக்கு.
Okay,
எந்த குறையும் இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. அட்ஜஸ்ட் அதுக்கு இது மாதிரி ரொம்ப பிடிச்சே வாங்குறாங்க.
right sir.
ம்
ஸோ நம்ம வந்து தமிழகத்தோட பாரம்பரியத்தை நோக்கி திரும்பி வரதை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு வேஷ்டி நாள் அப்படின்ற மாதிரி கொண்டாடும் போது ஸோ நம்மளுக்கு ரொம்பவே அதில் ஒரு இம்ப்ரெஸ்ஸாக இருக்குது. நம்ம பாரம்பரியத்தை மீட்டெடுக்கிற ஒரு சந்தோஷம் இருக்குது.
எங்கள் நிறுவன எங்கள் நிறுவன தலைவர் இருக்காருங்க பார்த்தீங்களா சார், அவருடைய ஒரே குறிக்கோளே வந்து இளைஞர்களை வந்து அது என்ன கட்டாயமாக வேட்டியை கட்ட வைக்கணும், நம்ம பாரம்பரியத்தை வந்து எந்த சூழ்நிலையும் விட்டுறக்கூடாது, அவங்கள வந்து வேட்டி கட்ட வச்சு நம்ம பாரம்பரியத்தை வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்.
ம்
வேட்டி கட்டுனா ஒரு மரியாதை எப்பயுமே ஒரு கெத்து பெருமை இருக்கணுங்கிறத வந்து அவர் வந்து ரொம்ப முனை முனைப்போடு செயல்படுறார்.
ம் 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 கெத்து. ம் ம்
கே ஆர் நாகராஜன் அவர்கள் வந்து ரொம்ப முனைப்போடு செயல்படுறார். அதனாலேயே வந்து நாங்கள் அவருக்கு உறுதுணையாக இருந்து எல்லாமே செய்கிறோம் சார். அதே மாதிரி மக்கள் எங்களுக்கு பேராதரவு தர்றாங்க, எந்த குறையும் இல்லைங்க சார்.
ரைட் சார்.
மற்றதை காட்டிலும் எங்கள் இதில் நல்ல வியாபாரம்.
இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஒரு ஆஃபரு இந்த பொங்கலுக்கு வந்து ஸோ எல்லாருமே நம்ம பாரம்பரியமான உடையை உடுத்தி நம்ம வந்து பொங்கலை செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லி நம்ம தமிழக மக்களின் சார்பாகவும் அந்த பாரம்பரியத்தை மீட்டெடுக்கிற ஒரு நிகழ்ச்சி சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வாழ் வளமுடன் சார்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.